வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை ரூபாய் 6000 சார்ந்து தமிழக அரசு சார்பில் புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மிக்ஜாம் புயல் நிவாரணம் கிடைக்காமல் விடுபட்டவர்களுக்கு ரூபாய் 6000 அவரவருடைய வங்கி கணக்கில் மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவான மிக்ஜாம் புயல் தமிழ்நாட்டில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. மிக்ஜாம் புயலால் கடந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 24 மணி நேரம் தொடர்ச்சியாக சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. இந்த மாவட்டங்களில் குறிப்பாக சென்னையில் பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. இதன் காரணமாக பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. மிக்ஜாம் புயலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ரூபாய் 6000 நிவாரணத் தொகையானது ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான விதிமுறைகளும் அறிவிக்கப்பட்டது. ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களை டோக்கன் மூலம் நியாய விலை கடைகளுக்கு சென்று குறிப்பிட்ட நாளில் வரவழைத்து பணம் வழங்கப்பட்டது. சென்னையில் வசிக்கக்கூடிய பெரும்பாலானோர் இங்குள்ள முகவரியில் ரேஷன் அட்டை இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களில் குறிப்பிட்டவர்களுக்கு ரேஷன் அட்டைகளும் கிடையாது. இவர்கள் அனைவருமே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் தங்களுக்கும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்தனர். அதன்படி ரேஷன் அட்டை இல்லாதவர்களுக்கும் ரூபாய் 6000 நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனால் ரேஷன் கார்டு இல்லாதவர்களும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வழங்கினர். உரிய வீட்டு முகவரி சான்றுடன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வழங்கினார்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகள் மூலம் 5.5 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதில் சென்னையில் மட்டும் ரேஷன் அட்டை இல்லாமல் 4.90 லட்சம் பேர் நிவாரணம் கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தார்கள். விண்ணப்பம் செய்து 2 மாதங்கள் ஆகிய நிலையில் இதுவரையில் 6000 ரூபாய் நிவாரணம் வங்கி கணக்குக்கு வரவில்லை என்று தகவல்கள் வெளியானது. நிவாரணம் கேட்டு விண்ணப்பம் செய்த 5.5 லட்சம் பேரின் ஆவணங்கள் பரிசீலனையில் இருப்பதாக அரசு தரப்பில் சொல்லப்பட்ட நிலையில் மார்ச் மாதம் 1ஆம் தேதி விண்ணப்பம் செய்தவர்களுடைய வங்கி கணக்கில் பணம் வர வைக்கப்பட்டிருக்கிறது. மிக்ஜாம் புயல் நிவாரணம் கிடைக்காமல் விடுபட்டவர்களுக்கு 6000 ரூபாய் மார்ச் மாதம் 1ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்ட பட்டியலில் நிவாரணம் கிடைக்காதவர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 6000 வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை நபர்களுக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளது என்பது சார்ந்து விவரங்கள் அரசு தரப்பில் வெளியிடப்படவில்லை. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.